மேல் படப்பையிலிருந்து கீழ்ப்படப்பை செல்லக்கூடிய சாலை இது. காங்க்ரீட் ரோடு போட்டிருக்காங்க. இங்கே தான் வீரட்டீஸ்வரர் ஒரு சிவன் கோயில் இருக்கிறது. அது ஒரு 500 வருடங்கள் பழமையாக இருக்கும். அந்த கோயிலை பார்த்தேன். எதில் பார்த்தேன்? கூகுள் வழியாக தேடி பார்த்தேன். சிறிய கோயில் தான், ஈஸ்வரன் கோயில் தான், வீரட்டீஸ்வரர். ஸோ அதை பார்க்குறதுக்கு தான் போயிட்டுருக்கேன். இங்கே ஒரே தோட்டம் தான் ஃபுல்லாக. இது தேக்கு மரம், தேக்கு மரம் உள்ள பெரிய தோப்பு இருக்குது. ப்ரைவேட்டாக இருக்கும் எல்லாமே. ஸோ சக்தி நகர் கீழ்ப்படப்பைன்னு போட்டிருக்காங்க. கிராமந்தான். இங்கேருந்து தாம்பரம் போகணுன்னா ஒரு 12 கிலோமீட்டர். பஸ்ஸில் வெறும் 10 ரூபா தான். அங்கே வந்துட்டு அங்கே இன்னொரு சிவன் கோயில் பார்த்துட்டேன். அடுத்தபடியாக இதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்து போயிட்டுருக்கேன். நிறைய வச்சுருக்கிறாங்க, நிறைய வீடெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பாதுகாக்கிறாங்க. அதுதான் நல்லா இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. நான் அந்த கோயிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் சொன்னார் ஒருத்தர். அதுதான் வந்து கிராமம் தானே, பக்கா கிராமம். மக்கள் வசிக்கத்தானே செய்ய இருக்காங்க. ஏன்னா இங்கேருந்து போனால் காஞ்சிபுரம் போயிடலாம், சென்னைக்கு சென்ட்ரல் போயிடலாம், கிண்டி போயிடலாம். தாம்பரம் போயிட்டோம்னா அங்கேருந்து எங்கே வேணாலும் போகலாம். இல்லைன்னா வந்து அந்த GST Grand South Trunk Road, அந்த ரோடு வழியாக போனோம்னா நம்ம வந்து பல இடங்களுக்கு போகலாம். நம்ம அங்கே போக போகிறதில்ல. இங்கே நிறையா மல்டி ஸ்டோரி பில்டிங்லாம் கட்டியிருக்காங்க. வர வழியிலே பார்த்தேன், பஸ்ஸுலேயே பார்த்தேன். நல்லா டெவலப்மெண்ட் ஆகுது. நிறையா இங்கே இண்டஸ்ட்ரி இருக்கான்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். ஆட்டோலாம் வருது. கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு போக வேண்டியதுதான். அதை இதோடு நிறுத்திடலாம்.